பூமாதேவி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் பிரபஞ்சம் எங்கும் நீக்கமர சக்தியாக நிறைந்திருப்பவள் பார்வதி தேவி அவளை சக்தியாக பாவித்து இயற்றப்பட்ட நூற்றி எட்டு ஓம் சக்தி போற்றி துதியினை தினமும் காலையில் எழுந்து குளித்து முடித்ததும் வீட்டில் உள்ள பூஜை அறையில் அம்பாளின் படத்திற்கு தீபம் ஏற்றி பூக்கள் சமர்ப்பித்து இத்துதியினை முறையுடன் துதித்து ஜபிப்பதால் அனைத்து வெற்றிகளும் உண்டாகும் தினமும் துதிக்க இயலாவிட்டாலும் பௌர்ணமி தினத்தில் துதிப்பது மிக மிக நன்று இன்று தைப்பூசம் குருவாரத்தில் வரும் தைப்பூசம் பௌர்ணமியான இன்று நாம் இத்துதியினை துதித்து ஈடுபடும் புதிய முயற்சிகள் அனைத்திலும் சிறப்பான வெற்றிகளைப் பெறுவோம் ஓம் சக்தியே போற்றி ஓம் ஓங்கார ஆனந்தியே போற்றி ஓம் உலக நாயகியே போற்றி ஓம் உறவுக்கும் உறவானவளே போற்றி ஓம் உள்ளமலர் வந்தவளே போற்றி ஓம் ஓதறிய பெரும்பொருளே போற்றி ஓம் உண்மை பரம்பொருளே போற்றி ஓம் உயிராய் நின்றவளே போற்றி ஓம் அருவத்தூர் அமர்ந்தாய் போற்றி ஓம் மனமாசை துடைப்பாய் போற்றி ஓம் கவலை போற்றி ஓம் ககனவெளியானாய் போற்றி ஓம் புற்றாகி வந்தவளே போற்றி ஓம் பாலாகி வடிந்தவளே போற்றி மரர் துய துடைப்பாய் போற்றி ஓம் பன்னாகை போற்றி ஓம் பாமலர் வந்தாய் போற்றி ஓம் பாம்புரு ஆனாய் போற்றி ஓம் சித்துரு அமைந்தாய் போற்றி ஓம் செம்பொருள் நீயே போற்றி ஓம் சக்தியே தாயே போற்றி ஓம் சன்மார்க நெறியே போற்றி ஓம் சமதர்ம விருந்தே போற்றி ஓம் ஓங்கார உருவே போற்றி ஓம் ஒரு போற்றி ஓம் நீள் பசி தவிர்ப்பாய் போற்றி ஓம் நிம்மதி தருவாய் போற்றி ஓம் அகிலமே ஆனாய் போற்றி ஓம் அண்டமே விரிந்தாய் போற்றி ஓம் ஆன்மீக செல்வமே போற்றி ஓம் அனலாக ஆனாய் போற்றி ஓம் நீராக நிறைந்தாய் போற்றி ஓம் நிலனாகத் திணிந்தாய் போற்றி ஓம் தூராக வளர்ந்தாய் போற்றி ஓம் துணி நீயே போற்றி ஓம் காராக வருவாய் போற்றி ஓம் கனியான மனமே போற்றி ஓம் மூலமே முதலே போற்றி ஓம் முனை சுழிவிழியே போற்றி ஓம் வீணையே இசையே போற்றி ஓம் விரைமலர் அணிந்தாய் போற்றி ஓம் தத்துவம் கடந்தாய் போற்றி ஓம் சகலமறை பொருளே போற்றி ஓம் உத்தமி ஆனாய் போற்றி ஓம் உயிர்மொழி குருவே போற்றி ஓம் நெஞ்சம் நீ மலர்ந்தாய் போற்றி ஓம் நீள் நில தெய்வமே போற்றி ஓம் துரிய நிலையே போற்றி ஓம் துரியதீத வைப்பே போற்றி ஓம் ஆயிரைதழ் உறைவாய் போற்றி ஓம் அகிலமெல்லாம் விப்பாய் போற்றி ஓம் கருவான மூலம் போற்றி ஓம் உருவான கோலம் போற்றி ஓம் சாந்தமே உருவாய் போற்றி ஓம் சரித்திரம் அரைத்தாய் போற்றி ஓம் சின்முத்திரை தெரிப்பாய் போற்றி ஓம் சினத்தை வேரறுப்பாய் போற்றி ஓம் கையிரண்டு உடையாய் போற்றி ஓம் கரை புரண்ட கருணை போற்றி ஓம் மோனனல் தவத்தாய் போற்றி ஓம் யோகனல் உருவே போற்றி ஓம் ஒளியன ஆனாய் போற்றி ஓம் எந்திர திருவே போற்றி ஓம் மந்திரத் தாயே போற்றி ஓம் பிணி தவிர்த்திடுவாய் போற்றி ஓம் பிறவி நோய் அறுப்பாய் போற்றி ஓம் மாயவன் தங்கையே போற்றி ஓம் சேயவன் தாயே போற்றி ஓம் ிபுறத்தாளே போற்றி ஓம் ஒரு தவம் தெரிப்பாய் போற்றி ஓம் வேம்பினை ஆழ்வாய் போற்றி ஓம் வினையெல்லாம் தீர்ப்பாய் போற்றி ஓம் அஞ்சனம் அருள்வாய் போற்றி ஓம் ஆருயர் மருந்தே போற்றி ஓம் கண்ணொளி காப்பாய் போற்றி ஓம் கருத்தொளி தருவாய் போற்றி ஓம் அருளொளி செய்வாய் போற்றி ஓம் அன்பொளி கொடுப்பாய் போற்றி ஓம் கனவிலே வருவாய் போற்றி ஓம் கருத்திலே நுழைவாய் போற்றி ஓம் மக்களை காப்பாய் போற்றி ஓம் மனநோயை போற்றி ஓம் எத்திசையும் மானாய் போற்றி ஓம் இதயமாம் வீணை போற்றி ஓம் உருக்கமே ஒளியே போற்றி ஓம் உள்ளுரை விருந்தே போற்றி ஓம் மலப்பினி தவிர்ப்பாய் போற்றி ஓம் மணங்கணிந்து அருள்வாய் § போற்றி ஓம் நாதமே நலமே போற்றி ஓம் நளினமலர் அமர்வாய் போற்றி ஓம் ஒற்றுமை சொல்வாய் போற்றி ஓம் உயர்நெறி தருவாய் போற்றி ஓம் நித்தமும் காப்பாய் போற்றி ஓம் நேரமும் ஆழ்வாய் போற்றி ஓம் பத்தினி பனிந்தோம் போற்றி ஓம் பாரமே உனக்கே போற்றி ஓம் வித்தையே விளக்கே போற்றி ஓம் விந்தையே தாயே போற்றி ஓம் ஏழையர் அன்னை போற்றி ோர் துணையே போற்றி ஓம் காலனை போற்றி ஓம் கண்மணி ஆனாய் போற்றி ஓம் சத்திய பொருளே போற்றி ஓம் சங்கடம் தவிர்ப்பாய் போற்றி ஓம் தத்துவச் சுரங்கமே போற்றி ஓம் தாய்மையின் விளக்கமே போற்றி ஓம் ஆராதார நிலையே போற்றி ॐ शक्ति ॐ शक्ति ॐ शक्ति ॐ ॐ शक्ति ॐ शक्ति ॐ शक्ति ॐ ॐ ॐ